உலகம் உறவுகளுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் தேசியத்தை கைவிட்டு விட்டது, மட்டக்களப்பு தான் தேசியத்தை காப்ப, இது பிரதேசவாதமாக அமையுமா? முஸ்லிம்கள் யாருக்கும் அமைச்சரவையில் இடம் கிடைக்கவில்லை என்பது இனவாதமாக அமையுமா? இவ்வாறான பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டு இருக்கும் இலங்கை நாட்டின் தற்போதைய அரசியல் நிலவரம், நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து அதிக பெரும்பான்மையோடு ஜனாதிபதி ஆட்சி அமைத்து தன்னுடைய அதிரடி முடிவுகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். இது நாட்டு மக்களுக்கு ஆரோக்கியமான விடயமாகத்தான் இருக்கிறது என்று மக்களும் வரவேற்கின்றார்கள், உலகத்தரப்பிலும் பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் ஒரு சிலருடைய விமர்சனங்கள் இருக்கிறது. எப்படியும் ஒரு நல்லதற்கு எதிர்ப்பு இன்னும் ஒரு பக்கத்தில் இருக்கத்தான் செய்யும். அவ்வாறான சூழ்நிலையில் தான் வடக்கிலிருந்து ஒரு பெண் பிள்ளைக்கு கூட வாய்ப்பினை கொடுக்கவில்லை என்ற விமர்சனங்களும் எழுந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் வாக்களிக்கவில்லை என்பது தெளிவாக இருக்கின்றது. ஆனால் தேசிய பட்டியலிலாவது ஒரு பெண்ணிற்கு வாய்ப்பினை கொடுத்திருக்கலாம் என்று பலர் பேசுகின்றார்கள். ஏன் இந்த பேச்சு எழுகின்றது, அல்லது இது ஒரு ஆண் பெண் போட்டியா என்ற பல விமர்சனங்கள் எல்லாம் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் ஏன் இப்படியான கேள்விகளை எழுப்புகின்றார்கள், குழப்பதற்காகவா என்ற மாதிரியான விடயங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இது குழப்பமும் இல்லை, இது கேட்க வேண்டிய கேள்விகள் தான் என்பதை சில சில விடயங்கள் பிரதிபலித்திருக்கின்றன. அண்மையில் கூட நியூசிலாந்து பாராளுமன்றத்தில் பழங்குடியின மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர், அதுவும் 21 வயது பெண், தன்னுடைய உரிமைக்காக எப்படி குரல் கொடுத்தார் என்பதை எங்களுடைய தமிழர்களும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது இனவாதம் இல்லை, இது பிரிவினைவாதம் இல்லை என்று ஒவ்வொரு இனத்தவரும் புரிந்து கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கின்றது. ஒவ்வொரு இனமும் தன்னுடைய அடையாளம், தன்னுடைய மொழி, தன்னுடைய கலாச்சாரத்தை பாதுகாப்பது என்பதும் அதை பிரதிபலிப்பது என்பதும் அது பற்றி பேசுவது என்பதும் இனவாதமாக கருத முடியாது என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. வடக்கிலிருந்து ஒரு பெண் பிள்ளைக்கு பாராளுமன்றத்திற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்ற கேள்வியை எழுப்பும் போது உங்களைத்தானே பாராளுமன்றத்திற்கு மக்கள் தெரிவு செய்யவில்லை, ஏன் இப்படி கேள்வி எழுப்புகிறீர்கள் என்று பலரும் விமர்சித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இவ்வாறான விடயங்களை நாங்கள் பார்க்கத்தான் வேண்டும். ஏன்னு சொன்னால் அண்மையில் BBCயில் செய்தி வெளியாகி இருந்தது, இந்திய வம்சாவளி பெண்கள் பாராளுமன்றத்திற்கு தெரிவாகி இருக்கின்றார்கள் என்பது. இது மலையக மக்களுக்கு பெருமையான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. பலரும் அதை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இது பிரதேசவாதம் இல்லை, அந்தந்த சமூகத்தின் அடையாளங்கள் எப்படி முன்னேறி செல்கிறது என்பதும் எவ்வாறு அவர்கள் இடம் பிடிக்கின்றார்கள் என்பதையும் தான் பார்க்க வேண்டுமே தவிர இதை பிரதேசவாதமாக பார்க்க முடியாது. ஒரு உலகத்தரமான ஊடகம் இந்திய வம்சாவளி என்று குறிப்பிட்டு மலையக மக்களிடமிருந்து வெளிவந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்திய வம்சாவளி என்ற அந்த அடையாளத்தை குறிப்பிட்டு தங்களுடைய நாட்டிற்கும் பெருமையை சேர்த்துக் கொள்கிறார்கள். இதுதான் ஒவ்வொருத்தருடைய வெற்றியின் அடையாளமாக இருக்கின்றது, ஒரு சமூகத்தின் அடையாளமாக இருக்கின்றது. அவ்வாறான அடையாளத்தை வடமாகாணம், குறிப்பாக யாழ்மண் இழந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இவற்றை பார்க்கும் பொழுது இங்கே இருக்கும் மக்களும் கருத்தில் எடுக்க வேண்டிய ஒரு விடயம், நாங்கள் இந்த தொகுப்பின் ஆரம்பத்தில் கூறியிருந்தோம், யாழ்ப்பாணம் தேசியத்தை கைவிட்டு விட்டதா என்று கேள்வி எழுப்பியிருந்தோம். என்ன நீங்கள் அது பற்றி பேசவில்லை, வேறு ஏதோ பேசுகிறீர்கள் என்று உங்களுக்குள் கேள்வி எழும். அப்படியல்ல, இப்பொழுது யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு பெண்ணை பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியவர்கள் மக்களாக இருக்கின்றார்கள். 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாக்களிக்கவில்லை என்பதுதான் இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இங்கே யாழ்ப்பாணத்தில் தேசியம் இல்லாமல் போய்விட்டது என்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் மட்டக்களப்பில் இருக்கும் உறவுகளும் உலகத்தமிழ் உறவுகளும் கேள்வியை எழுப்பிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். சிலர் அதனை ஒரு வேடிக்கையாகவும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மக்களை அவமானப்படுத்தும் வகையிலும் சில பதிவுகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. இவ்வாறான சூழ்நிலையில் யாழ் மண்ணிலிருந்து நாங்கள் பார்க்கின்றோம், எங்களுடைய மக்கள் வாக்களிக்காதவர்கள் அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். இந்த தேர்தல் களம் என்பது நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு வியாபாரமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த விளையாட்டுகளில் எல்லாம் பிக்ஸ் மச் என்று சொல்லுவார்கள். விளையாட்டின் முடிவுகளை தீர்மானித்து விட்டே அந்த விளையாட்டையே ஆரம்பிப்பார்கள். அவ்வாறான பிக்ஸ் மச் போலவே இம்முறை தேர்தல் களம் அமைந்திருக்கின்றது. குறிப்பாக தேர்தல்கள் நடக்கின்றது. இம்முறை தேர்தல் களம் அதை உறுதி செய்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த களத்தில் இருந்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வாக்காளர்களும் யார் யாருக்கு வாக்களிப்பார்கள் என்பதை நாடி பிடித்து பார்த்துத்தான் இந்த தேர்தல் களத்தின் வெற்றி நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையில் கூட தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் வந்து குருநகர் பிரதேசத்தில் தான் தன்னுடைய தேர்தல் கூட்டத்தினை நடாத்தியிருந்தார். அதையே பலர் பேசியிருந்தார்கள், ஏன் ஜனாதிபதி அந்த இடத்தை தெரிவு செய்தார் என்பதை. அந்த கேள்விக்கான பதில் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னர் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே முடிவு செய்து விட்டார்கள் அந்த வெற்றியினை என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது தவிர யாருடைய வாக்குகள் 3 ஆசனங்களை தேசிய கட்சிக்கு கொடுத்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே அபிவிருத்தி சார்ந்து போட்டியிட்ட அங்கேன் ராமநாதன் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா என்ற இருவருடைய வாக்குகள் இங்கே மாற்றப்பட்டிருக்கிறது என்றும், தமிழ் தேசியத்திற்கு இதுவரையும் வாக்களித்த மக்கள் வாக்களிக்கவே இல்லை என்றும் பலர் தங்களுடைய ஆய்வுகளில் கூறுகின்றார்கள். பார்க்க போனால் அதுதான் உண்மையாக இருக்கின்றது என்பதை நீங்களும் புரிந்து கொள்வீர்கள். அதனால் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாக்களிக்கவில்லை, அவர்கள் தமிழ் தேசியம் சார்ந்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அபிவிருத்தி சார்ந்த இருவருடைய ஆசனங்கள் தான் இழக்கப்பட்டிருக்கின்றது, அதன் வாக்குகள் தான் மாறியிருக்கிறது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இதுவரை காலமும் யாழ்ப்பாணத்தில் இருந்த எந்த ஒரு விடயமும் மாற்றப்படவில்லை. நபர்கள் மாறி இருக்கின்றார்கள், அவர்களுடைய அடையாளங்கள் மாறி இருக்கின்றது. ஆனால் தமிழ் தேசியம் சார்ந்த மக்கள் வாக்களிக்கவே இல்லை.
இதில் வடமாகாணத்திலிருந்து ஒரு தமிழ் பிரதிநிதியாக பெண் பாராளுமன்றத்திற்கு செல்லவில்லை. தமிழ் தேசியம் இங்கே விடுபட்டு விட்டது, எங்களுடைய மக்கள் அதனை மறந்து விட்டார்கள் என்ற இரண்டு குற்றச்சாட்டுகளுக்குமான பதில் எங்கே இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய லட்சக்கணக்கான மக்கள் வாக்களிக்கவில்லை என்பதில் தான் இருக்கின்றது. அண்மையில் வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சொல்லியிருப்பார், எங்களுடைய மக்கள் தங்கள் மேல் உள்ள கோபத்தில் மாறி வாக்களித்து விட்டார்கள் என்று. அப்படி அல்ல, தங்கள் மேல் உள்ள கோபத்தில் வாக்களிக்காமலேயே இருந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. எங்களுடைய மக்கள் எப்பொழுதும் சரியாக இருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் ஒரு விடயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு தேர்தல் என்ற ஒன்று வந்தால் அவர்கள் வாக்காளராக தெரிவு செய்யப்பட்டவர்களாக இருந்தால் நிச்சயமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாக்களிக்காமல் இருக்கக்கூடாது என்ற விழிப்புணர்வை மக்கள் அடைய வேண்டும். அதனை நாங்கள் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த தேர்தல் களம் உறுதி செய்திருக்கின்றது. அதனால் தமிழ் தேசியத்தை யாழ்ப்பாணத்தில் மக்கள் கைவிட்டு விட்டார்கள் என்றும் மட்டக்களப்பில் தான் தமிழ் தேசியத்தை காப்பாற்றினோம் என்றும் சொல்ல முடியாது என்பதை இங்கே கவனத்தில் நாங்கள் எடுக்க வேண்டும். இன்னொரு விடயம், மட்டக்களப்பிலேன் தமிழரசு கட்சி வென்றது? உண்மையை நாங்கள் சொல்லியாக வேண்டும். மட்டக்களப்பிலேன் தமிழ் தேசியம் வென்றது என்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் செய்த தவறுகளை தமிழ் தேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் துணிந்து தட்டி கேட்டார்கள், மக்களுக்காக நின்றார்கள், போராடினார்கள். அதனால் அவர்கள் தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொண்டார்கள். ஆனால் வடக்கை பொறுத்தவரையில் மக்களுக்கு அநீதி நடக்கும் போதெல்லாம் தமிழ் தேசிய தரப்பினர் அமைதியாக இருந்தார்கள். தங்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருந்தார்கள், தங்களுக்குள்ளேயே பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதனால் தான் மக்கள் வாக்களிக்காமலேயே இருந்து விட்டார்கள். அது தவிர 396 பேர் போட்டியிடுகிறார்கள் என்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சுயேட்சை குழுக்கள் அதிகம் என்பதை பார்த்த மக்களும் அதனை விரும்பவில்லை. வாக்குகளை உடைக்கத்தான் சுயேட்சை குழுக்கள் இறக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு போலியான குற்றச்சாட்டினை கட்சி சார்ந்தவர்கள் வெளிப்படுத்தினார்கள். ஆனால் கட்சி சார்ந்தவர்களே சுயேட்சை குழுக்களை களமிறக்கி இருந்தார்கள் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. யார் யார் என்னென்ன சின்னத்தில் யார் யாரால் இறக்கப்பட்டார்கள் என்ற உண்மையும் எங்களுக்கு தெரியும். அடுத்தடுத்த பதிவுகளிலும் அதை நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் மக்களுக்கு சில விடயங்களை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். ஒரு கட்சியை பதிவு செய்து அரசியலுக்குள் நாங்கள் கட்சியாக வருவதற்கு காலம் எடுக்கும். இனிவரும் காலங்களிலும் சுயேட்சை குழுவாகவே நாங்கள் எங்களுடைய அரசியலை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனால் சுயேட்சை குழுக்கள் என்றாலே ஒட்டுக்குழுக்களாக வருபவர்கள், வாக்களை உடைக்க வருபவர்கள் என்று கட்சி சார்ந்தவர்களுடைய போலியான பிரச்சாரங்களுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அதனால் சுயேட்சை குழுக்கள் அதிகம், போட்டியாளர்கள் அதிகம் என்ற அதிருப்தியிலும் எங்களுடைய மக்கள் வாக்களிக்க வரவில்லை. ஆனால் மக்கள் இனிமேல் தெளிவாக இருக்க வேண்டும். இதனால் நாங்கள் இழந்தது எங்களுடைய அடையாளமாகத்தான் இருக்கின்றது. ஒவ்வொரு இனமும் தன்னுடைய அடையாளத்தை பற்றி பேசுவது இனவாதமாக மாறிவிடாது என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. அமைச்சரவையில் முஸ்லீம்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு அமைச்சர் இருக்கவில்லை என்ற பல விமர்சனங்களை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நேரத்தில் இவ்வாறு பேசி இனவாதத்தை தூண்ட வேண்டாம் என்றும் பலர் கூறுகின்றார்கள். அது சரியான ஒரு விடயம். ஆனால் முஸ்லிம் சமூகத்தினரை பார்த்தால் அவர்கள் மதம் வேறு, தங்களுடைய இனம் வேறு என்று வாழாதவர்களாக, இரண்டும் ஒன்றாக பிரதிபலிப்பவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் தான் அது மதவாதமாக கருதப்படவில்லை, பிரிவினைவாதமாக கருதப்படவில்லை. அவர்கள் தமக்கான இடம் கிடைக்கவில்லை என்று பேசுகின்றார்கள் என்றும் பலர் கூறுகின்றார்கள். எது எப்படி இருப்பினும் ஒவ்வொரு இனத்தவரும் தங்களுடைய தேசியம் சார்ந்து, தங்களுடைய அடையாளம் சார்ந்து ஒவ்வொரு விடயத்திலும் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அதுதான் அந்த இனத்தின் தனித்துவமாக இருக்கும். எதிர்காலத்தில் தங்களுடைய இனத்தின் அடையாளங்களை, கலாச்சாரங்களை தங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு கொடுப்பதற்கு அவ்வாறு தங்களுடைய இனத்தின் அடையாளங்களை பிரதிபலிக்க வேண்டிய தேவை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கத்தான் செய்கிறது. அதனால் அது இனவாதமாக கருதப்படாது. ஏனென்று சொன்னால் தேசியம் என்பது ஒவ்வொரு இனத்தவர்களுக்கும் இருக்கின்றது. ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். யாழ்ப்பாணம் தமிழ் தேசியத்தை கைவிடவில்லை. தொடரும் மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.